சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டிற்குள் இருந்து கொண்டு முகம் கொடுத்து பேசாத ஒரு உறவு ஒன்று இன்னும் சில காலத்தில் நிரந்தரமாகவே உன்னை விட்டு செல்லப் போகின்றது. காரணத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என்னவென்று கேட்டு நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் அப்பாவினுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே கிடைக்கும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கு தெளிவு கிடைக்கும். நம்மை தேடி என்ன வருகிறது, ஏது வருகிறது, என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை எல்லாம் யோசித்து கொண்டு மனம் உடைந்து கொண்டும் நீ நிற்பதை விட இனி உனக்கான இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சர்வ சாதாரணமானவன் அல்ல. அதாவது என்னை கண்டால் எல்லோரும் பயப்படத்தான் செய்வார்கள். தவறு செய்தவர்கள் என்னை கண்டு பயந்து ஓட வேண்டும். தவறு செய்யாத குழந்தைகள் என்னுடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த அப்பாவினுடைய சட்டம். என்னுடைய விதிகளுக்கு உட்பட்டு வருகின்ற குழந்தைகள் யாரையும் நான் ஒருபொழுதும் அனுமதிப்பது அவமதிப்பது கிடையாது. அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். அவர்களின் வீட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். உன் அப்பாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே நிறைவாக புரிந்து கொள்ளும் காலம் இனிமேலும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை என்னவென்று தெரியாமல் நீ இருந்துவிட முடியாது. உனக்கென்று நான் சொல்லும் ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான ஒரு புரிதலை எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? நான் உன் அப்பா உன் முன்னால் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். இனி எது நடந்தாலும் நீ இந்த இடத்தில் நின்று உன் வெற்றியும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம். நமக்கு தீங்கு செய்ய நினைக்கின்ற மனிதர்களை எல்லாம் நாம் வெளியில் எங்கு தேடிச் செல்ல வேண்டாம். நம்மோடு தானே இருந்து கொண்டிருக்கிறார்கள், நம்மோடு தானே பழகி கொண்டிருக்கிறார்கள், நம்மோடு இருந்து கொண்டு தானே நமக்கு துன்பங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இவர்களுக்கு இவ்வளவு சீக்கிரமாக இப்படி ஒரு முடிவு வரும் என்பதை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் காலத்தின் கட்டாயம் அல்ல இது. அவர்களுடைய தவறுகளினால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை. எந்த இடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் செய்த பாவத்தின் பலன் எப்பொழுதுமே யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் எந்த இடத்தில் நாம் எப்படி பேச வேண்டும் என்பதும் புரிந்து கொண்டு ஒருவர் இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே வாழ பழகி இருக்க வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தைகள் நாம் எதில் இருப்பவர்களை காயப்படுத்தும் என்று தெரிந்தும் அடுத்தவர்கள் சந்தோஷத்தில் குறுக்கிட்டு அவர்களின் நிம்மதியை கெடுக்கின்ற உறவுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உனக்கு தேவைப்படாத உறவுகள். நாம் யாரை ஒதுக்குகிறோம் என்பது பொறுத்து அவர்களின் குணம் என்னவென்று நமக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடுவதில்லை. காரணமில்லாமல் எதுவுமே உன்னை சுற்றி வருவதும் இல்லை. நம்மை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு உறவுகளுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கிறது. அவரவர் குணங்கள் அவரவர்களுக்குத்தான் சரிப்பட்டு வருமே தவிர ஒரு பொழுதும் இது அடுத்தவர்களுக்கானது அல்ல. உன் மனதில் நினைக்கின்ற விஷயத்தை இன்னொருவர் மனதில் ஒரு பொழுதும் திணிக்க கூடாது. அந்த உரிமையை யார் உனக்கு கொடுத்ததும் கிடையாது. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நம்முடைய நிலையை என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ உனக்கான ஒவ்வொன்றிலும் சரியாக முன்னின்று உன்னுடைய வெற்றியை பெற தயாராக இருக்க வேண்டும். சரியில்லாத விஷயங்கள் பல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதாவது கொடுத்திருக்கிறதா என்று சற்று சிந்தித்துப் பார். உனக்குள் அந்த நம்பிக்கை கிடைக்கவில்லை என்னும் பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டும், இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்று. இந்த விஷயம் ஏதோ ஒரு வழியில் உனக்கு சரியில்லை என்று தெளிவில்லாமல் எதையுமே செய்து கொண்டிருக்காது. சரி என்று நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் பொழுது எந்த இடத்திலும் நீ உன்னுடைய வெற்றியை உறுதியோடு பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. நீ முன்னின்று உன்னை நான் எப்பொழுதுமே சந்தித்து உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியென்று கொடுக்க தயாராகத்தான் இருக்கின்றேன். நடக்கும் அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை நடத்தி தர வேண்டிய காலம். எதுவென்றாலும் நீ இந்த அப்பாவின் அரவணைப்போடு சற்று இருக்கின்ற சூழ்நிலைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன்னுடைய நம்பிக்கையை எல்லாம் உடைத்தவர்கள் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நல்லவர்கள் போல நாடகமாடலாம். ஆனாலும் அவர்களின் உண்மையான குணம் ஒருபொழுதும் விட்டு செல்லாது. அவர்களுக்குள் இருக்கின்ற உண்மையான எண்ணங்களை யாராலும் மாற்ற முடியாது. மற்றவர்களுக்கு தீங்கு இழைப்பதும் மற்றவர்களுக்கு துரோகம் செய்வதும் என்று இப்படியே இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இது எங்காவது சென்று முடியும் என்பது தானே உண்மை. என்றாவது ஒரு நாள் இது ஒரு முடிவை கொடுக்கத்தானே வேண்டும். ஒரே வீட்டில் இருந்து கொண்டிருந்தாலும் இவர்களின் குணங்கள் சரியில்லாததால் நிச்சயமாக முகம் கொடுத்து பேச முடியாத ஒரு நிலைக்கு வந்துவிட்டார். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு குணம் அடுத்தவர்கள் நிலையை கண்டு ரசிப்பது, அடுத்தவர்களின் கஷ்டங்களை கண்டு இவர்கள் சந்தோஷப்படுவது, அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருந்தால் வயிற்றெரிச்சல் படுவது என்பது இது போல எப்பொழுதுமே மனதில் கெட்ட எண்ணம் கொண்டிருந்தார்கள். ஆனால் இது போன்ற மனிதர்கள் யாராக இருந்தாலும், ஏன் அது நீயாகவே இருந்தாலும் முடிவு இதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ யோசிக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் இறுதி முடிவானது இதை சார்ந்துதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்று நீ யோசிக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு முன்னின்று ஒரு விஷயத்தை நடக்கிறது என்றால் அந்த விஷயத்தை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் அப்பா சொல்லும் இந்த சொல் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் வீட்டில் உன்னை ஒரு ஆளாகவே நினைப்பது கிடையாது. தனக்கு மட்டுமே உரிமை இருப்பது போலவும் உன்னை யாரோ போலவும் இவர்கள் நடத்துகின்ற இந்த விதம் நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களையும் காயங்களையும் தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ இவ்வளவு காலமும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கின்றாய்.
இனி நடக்கும் நன்மைகள் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறது என்பதை, நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு எதையெல்லாம் தர நினைக்கிறது அதையெல்லாமோ நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான மனநிலையோடு இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் சொல்ல வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக பெற்றுக்கொண்டாயானால் அந்த இடத்தில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா விஷயங்களும் நடப்பதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கலங்காத நேரம் சில விஷயங்கள் இந்த சாயப்பா சொல்லும் பொழுது உனக்கு புரிந்திருக்கும். அதே நேரம் கலங்கிக் கொண்டே கேட்டிருக்கும் பொழுது அப்பா எவ்வளவுதான் சொன்னாலும் அது உன்னுடைய மண்டையில் ஒரு நாளும் ஏறிவிடாது. மேலும் மேலும் பிரச்சனைகளைக் கண்டு என் குழந்தை வேதனைப்படத்தான் நினைக்கின்றேன். மேலும் மேலும் துன்பங்களைக் கண்டு என் குழந்தை காயப்படத்தான் நினைக்கின்றேன். ஆனால் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்னவென்று நீ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் செய்கின்ற இந்த பாவங்கள் இவர்களை எந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலகட்டம் உனக்கு இதுநாள் வரையிலும் தந்த சோதனைகளிலிருந்து விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று தானே உன் அப்பா நான் உன்னோடு சேர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உனக்கான ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் எதிர்த்து உனக்கு நன்மைகளை தர இங்கே பாடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எதையுமே நீ தொலைத்து விடாதே. எதையுமே என் குழந்தை நினைத்து நீ வருந்தி விடாதே. உனக்காக எல்லாமும் நான் கொடுக்கும் பொழுது உன்னை சுற்றி எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை சரியானது ஒரு புரிதலை உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். சாயப்பா முன்னின்று எதையுமே யோசித்து கொண்டு நீ வருந்தி கொண்டிருக்காதே. முன்னின்று இந்த அப்பா உனக்கு தருவதை நீ எப்பொழுதும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. இனி எப்பொழுதும் நான் உன்னோடு தான், எப்பொழுதும் நான் உனக்காகத்தான் என்று நீ தெரிந்து கொள்ளுங்கள். அதுவரை சர்வ நிச்சயமாக உனக்கு அத்தனை விஷயங்களும் நிறைவாக நடப்பதை நீ எப்பொழுதும் தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இதுவரையிலும் உன்னை சூழ்ந்து வந்த கஷ்டங்களும் உன்னை தொடர்ந்து வந்த பிரச்சனைகளும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கு தெளிவு கிடைக்கும். உடன் இருக்கிறார்கள், ஆனால் இவர்களோடு நமக்கு நல்ல உறவு இல்லை, இவர்களோடு பேச நம் மனது ஒரு பொழுதும் இடம் கொடுப்பதில்லை, இவர்கள் நடத்திய காரியங்கள், இவர்கள் செய்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே உன்னை ஏதாவது ஒரு நிலையில் மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்து விட்டது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு மிகப்பெரிய இன்னல்களை தந்துவிட்டது. எப்படி இதை நாம் கடந்து வர வேண்டும் என்று நீ யோசித்து யோசித்து இதிலிருந்து எப்படி தப்பிப்பது, இந்த இடத்திலிருந்து நாம் எப்படி விடுபட்டு செல்வது என்று தான் நீ நினைக்க தொடங்கி இருக்கின்றாய். அதற்கான வழிவகைகளை தெய்வம் நமக்கு உருவாக்கி கொடுக்கும் என்ற எண்ணமும் உனக்குள் வந்துவிட்டது. தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு என் குழந்தை இந்த வாழ்க்கையில் அடுத்த நிலையை என்னவென்று நீ யோசிக்க ஆரம்பித்து விட்டாய். ஆனால் உனக்கு கூட பேசுவதற்கோ உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வதற்கோ உன்னை சுற்றி சிலர் இருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற எண்ணம் கொண்டு மற்றவர்களின் அழிக்கும் எண்ணம் கொண்டு எப்பொழுதும் இருக்கின்றவர்களுக்குள் அவர்கள் பேசுவதை என்னவென்று கேட்கக்கூட நாதி இல்லாமல் சுற்றித் திரிகின்றார்கள். அப்படியானால் முதலில் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நம் மனதில் போட்டு அடைத்து வைக்க கூடாது. யாரிடம் சொல்வதற்கு நம்பிக்கை இல்லை என்றால் அதை தெய்வத்திடம் எப்பொழுதுமே முறையிட வேண்டும். யாரிடமும் சொல்ல முடியும் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இல்லை என்றால் தெய்வத்திடம் முறையிட்டு அதை என்னவென்று நீ சொல்ல வேண்டும். உனக்காக உன் சாயப்பா எப்பொழுதுமே நீ பேசுகின்ற வார்த்தைகளை கேட்பேன். உனக்குள் இருக்கின்ற துன்பங்களை நீ எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் நான் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கான பதிலையும் கொடுப்பேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வரும் எல்லாமும் உனக்கு நடத்துவதை எல்லாம் நீ உணர்ந்து உன்னை சுற்றி அத்தனை விஷயங்களிலும் முழு மன தெளிவை கொடுத்து என்னாலும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும். ஆனால் யாரிடமும் எதையும் சொல்ல முடியாமல் தவிப்பவர்கள் இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்கும் பொழுது தெய்வம் கூட ஒரு பொழுதும் இவர்களின் வார்த்தைகளை என்னவென்று கேட்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் கூட ஒரு பொழுதும் இவர்களுக்கு மதிப்பு கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நிலைகளும் உனக்கு இந்த சந்தோஷங்களை எல்லாம் தாண்டிய ஒரு கஷ்டம் என்பது இருக்கும். அதே நேரம் கஷ்டங்கள் வரும்பொழுது அதை தாண்டிய ஒரு சந்தோஷம் உனக்கு இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நல்லது நடப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.